நிறைய பசங்க வந்து எல்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க.
குளிக்கிறாங்க.
அதையெல்லாம் பார்த்து ரசிச்சேன். ஆனா என் புருஷன் காலை பிடிச்சி கேட்க என்ன கேட்டேன், சாமி எனக்கு அளிக்கப்பட்ட சாபம் எப்பொழுது தீரும் என்று கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, பஞ்ச பாண்டவர்கள் இந்த வழியே வருவாங்க, அவங்க பாதப்பட்ட உடனே என் விமோசனம் தீர்ந்து சொன்னாங்க.
சாமி என்னது வருவாங்க, உன்னோட விபத்து தீரும்.
அதே மாதிரி என் விமோசனம் தீர்ந்துருச்சு. ஐயா ரொம்ப
இதுக்கு மேல இப்படி நடந்துக்காத.
இதுக்கு மேல ஒழுக்கமா இருக்கு, இனிமேல ஒழுக்கமா இருக்கு.
தம்பி, இந்த ஆறாக ஓடிக்கொண்டிருந்த பெண் அருணமுனியின் மனைவி. அன்னவர் கொடுத்த சாபத்தினால் ஆறாக ஓடிக்கொண்டிருந்தார். இப்பொழுது உன்னுடைய பாதம் பட்டவுடனே அன்னவருடைய சாபம் நீங்கிவிட்டது.
ஆகட்டும் அண்ணா,
ஆனால் நாம் செல்லும் பொழுது இப்பேற்பட்ட சாபங்களை எல்லாம் தீர்த்து கொண்டு சென்றால் நமக்கு நிச்சயமாக வைகுந்தம் செல்வதற்கு வழி கிடைக்கும். அதனால் புறப்படுங்கள், செல்வோம்.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள்.
மரளியாரை தான் கடந்தோ தம்பி மாறு நாம அடுத்த பாதம் தேடியேதான் செல்வோமானா.
வாரியாரே பார்க்காத
தம்பி மாறு நாம அழகினான பஞ்சவதி வாருமானா.
மனிதனே தாக்காங்க தாக்காடந்தி இதுதானே பஞ்சவன் பஞ்சவன்
ஆனா பஞ்சநல்லவனாயில தம்பி மாறு நம்பி அந்த செல்வாடி செல்வோமானா.
நல்ல வழிகாடி வழிகாடியிலே அன்பார்கள் பார்த்தவன் வழிநாடந்தோ
ஆனா ஓங்கி நல்லவனந்தாதீவா தம்பி மாறே நாம மூங்கில் வானோ தாண்டாடந்து செல்வோமானா.
மரத்தடியிலே
தம்பிமார்களே, இப்பொழுதெல்லாம் வனத்தை கடத்தலாம், வனத்தை எல்லாம் கடந்து வெகு தூரம் வந்து விட்டோம் அல்லவா?
அண்ணா உண்மைதான் அண்ணா.
அடுத்த வரம் என்பது என்ன வரம் என்று சொல்கிறேன் கேள்.
ஆகட்டும் அண்ணா.
சந்தனம்மா தோரவல்லி தம்பி மாறே நாம முத்துமம்மா வழிநாடந்து செல்வோமானா.
வேகாதி வேக போல வேகாதி வேக போல வேகமாக என்ன தெரிவிக்கிறது?
இந்த தொட்டவிட மாந்தோப்பில் வருவ பொழுது கால்களெல்லாம் நோகிறது, கண்கள் எல்லாம் இருக்கிறது. என்னால் நடக்க இயலபடி வழி சுவாமி. இந்த பாவி உங்களுடன் வைகுந்த வர முடியாத போல் தோடுகிறார். நான் என்ன செய்ய போகிறேன் சுவாமி?
என்ன தெரிவிக்கிறது?
எந்த வனம் தண்ணி வந்திடும் வேலையே
இந்த
சுவாமி, இந்த வனம் தண்ணி வந்திடும் வேலையே
ஐயா இந்த
இந்த தொட்டவர்கள் மாந்தோப்பில் வந்து கொண்டிருக்கப்படுது. தாங்களாலே தாங்களுடன் வைகுந்த வர முடியாதவாறு தோடுகிறார் சுவாமி.
என்ன தெரிவிக்கின்றாய்?
இதோ பாருங்கள், ஒரு உரமாகப்பட்டது என்னை பார்த்து வாவா என்று அழைத்துக் கொண்டிருக்கிறார். தாங்கள் கண்களுக்கு தெரியவில்லையா சுவாமி?
தெரியவில்லையம்மா.
ஐயா பச்சை தண்ணி தாகம் பள்ளி உள்ள
ஐயா பச்சத்தானே
எனக்கு பச்சை தண்ணி தாகம் பள்ளி உள்ள
ஐவர்
சாமி, பச்சை தண்ணி தாகம் அவக்கிட்ட பல்லெல்லாம் உலர்கிறது. இந்த பாவி என்ன பாவத்தை செய்தேன் சுவாமி? உங்களால் இந்த வைகுந்த வர முடியோடு தோடுகிறது சுவாமி.
அம்மா
ஐயா கோழி குறை தேன குறை நானே ஐயா கிட்டகி வந்தோருக்கு முகம் கண்டேனோ
ஐவர்.
ஐயோ என்ன செய்ய போறேன், செய்ய போறேன்.
கண்ணே திரௌபதா,
திரௌபதா, என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது. 6 பேருமே உயிருடன் வைகுந்தம் சென்று கொண்டிருந்தோம். இந்த சந்தனமா சோலை வந்தவுடனே எங்களை விட்டு பிரிந்து விட்டாயே கண்ணே. உன்னுடைய திருமுகத்தை நாங்கள் எப்பொழுது காண போகின்றோம்? ஒன்றுமே புரியவில்லையே. அண்ணா, அண்ணா தர்மபூபதி அண்ணா, நம்மளுடைய துரோபதை இந்த சந்தனமா சோலை வந்தவுடனே நம்மளை விட்டு பிரிந்து அண்ணவள் இறந்து விட்டார்.
என்ன தெரிவிக்கிறீர்களப்பா, என்ன தெரிவிக்கின்றார்? இந்த சந்திரமாஞ்சோலை வந்தவுடனே நம்முடைய துரோபதா நம்மை விட்டு இறந்து விட்டாளா? கண்ணே துரோபதா, நாங்கள் என்னம்மா பாவம் செய்தோம்? பெண் துணை என்று சொல்வதற்கு நீதான் எங்களோடு வந்தாய். இந்த சந்திரமாஞ்சோலையில வந்த உடனே நீ மடிந்து விட்டாயே கண்ணே. எங்களுக்கு பெண் துணை என்று சொல்வதற்கு யாரம்மா இருக்கின்றார்கள்? நாங்கள் இறந்து நீ இருந்தால் உன்னை மரடி என்று அழைப்பார்கள். இப்பொழுது நீ இறந்து விட்டாய். எங்களை பார்த்தவர்கள் மலடா என்று அழைக்க மாட்டார்களா? அதை கூட நீ நினைத்து பார்க்கவில்லையா கண்ணே? உன்னை எப்பொழுதம்மா காண்பேன்? எந்த ஜென்மத்தில் உன்னை பார்க்க போகிறேன் கண்ணே துரோபதா? எந்த ஜென்மத்தில் பார்க்க போகிறேன்? என்ன செய்வேன், ஏது செய்வேன் துரோபதா? அம்மா துரோபதா, அம்மா
எந்த தெய்வ கோபலா கண்ணே
ஐயோ இந்த நீல வந்ததம்மா துரோபதா, எங்கள் துரோபதா. அம்மா
இந்த வீதி நேதப்பா கோபலா கண்ணே
கள்ளநீரி பாதராசே துரோபதா, எங்கள் துரோபதா. அம்மா
கோபலா கண்ணே
காட்டினீர
காட்டிலே பாய் கோபலா கண்ணே
ஐயோ நீலவீரி பாதராசே துரோபதா, எங்கள் துரோபதா.
அழகிலே சிறந்தவள், அறிவிலே சிறந்த பள்ளி ஐவருக்கும் மனைவியாக வாழ்ந்து வந்தாயே. உனக்கு இந்த நிலை வர வேண்டுமா கண்ணே, இந்த நிலை வர வேண்டுமா? ஆனா நீயோ அந்த சீரும் சிறப்போடு வாழ்ந்து வந்தவள். ஆனால் எங்களை மணந்த பிறகு அந்த நாட்டிலே நீ ஆண்டு கொண்டிருந்தவள். ஆனால் இறக்க பொழுது உனக்கு இந்த காட்டிலே இறக்கப்படி நேர்ந்து விட்டதை கண்ணே. நான் என்ன அம்மா செய்வது, என்ன செய்வது அம்மா? அம்மா நீ பாஞ்சாலி ராஜனுக்கு கண்ணனி, பாஞ்சாலி ராஜனுக்கு ஐயா நீ பத்தினியா நீ பிறந்து, பத்தினியா நீ பிறந்தா. அம்மா நீ அக்கினியில் பிறந்ததீனா, அக்கினியில் பிறந்ததீனா. அம்மா ஆதிசக்தி துரோபதையோ, ஆதிசக்தி துரோபதையா. அம்மா நீ பிறந்த நல்ல இடமும் கண்ணு, பிறந்த நல்ல இடமும் கண்ணு. அம்மானைக்கு பெரிய இடம் அம்மா, பெரிய நல்ல இடம் அம்மா. நீ வளர்ந்ததோர் இடம் அம்மா, வளர்ந்ததோர் இடம் அம்மா. அங்க நீ பெரிய இடம் கண்ணு, பெரிய நல்ல இடம் கண்ணு. நீ மணந்ததோர் இடங்கள், நீ மணந்ததோர் இடம் அம்மா. அம்மானுக்கு பெரிய இடம் அம்மா, பெரிய நல்ல இடம் அம்மா. அம்மா நீ காட்டினில நீ மடியா, காட்டினில நீ மடியா. உனக்கு காலம் அது வந்ததம்மா, காலம் அது வந்ததம்மா. அந்த பாஞ்சாலி ராஜனுக்கு மகளாக பிறந்து அக்கினியில பிறந்து அக்கினியை வளர்ந்து நீ வந்த காரணத்தினால் ஆதிசக்தி துரோபதா என்று பெயர் வைத்து உன்னை சீரும் சிறப்போடு அந்த பாஞ்சாலி ராஜன் உன்னை வளர்த்து வந்தான் அம்மா.
நீ வளர்ந்தது மட்டும் சீரும் சிறப்பு அல்ல. நீ அந்த அச்சாபுரி நாளைக்குரிய ஐவரை நீ மணந்தவள். நீ அங்கு வந்து நீ சீரும் சிறப்போடு வாழ்ந்து வந்தாய். ஆனால் வாழ்ந்து என்னம்மா புரோஜனம்? நீ பிறந்து என்ன ஒரு புரோஜனமாக இருக்கிறது? இறக்கும் பொழுது யாரும் இல்லாத காட்டிலே நீ இறக்கும்படி நேர்ந்து விட்டதை கண்ணே. உனக்கு துணை என்று சொல்வதற்கு யாரம்மா இருக்கிறது? எங்களை தவிர யாரம்மா இருக்கிறார்கள் கண்ணே? அம்மா மதுரோபதையே, அம்மம்மா துரோபதையோ, அம்மம்மா துரோபதையா, நீ அழியாத பத்தினியா, அழியாத பத்தினியா. அம்மா நீ காட்டிலே மறைந்ததற்கு, காட்டிலே மறைந்ததற்கு அம்மா நீ வீட்டிலே மறைந்திருந்தா, வீட்டிலே மறைந்திருந்தா உனக்கு வீட்டு சனா கூட இருப்பாரம்மா, வீட்டு சனா கூட இருப்பாமா. ஐயோ நீ நாட்டிலே மறைந்திருந்தா, நாட்டிலே மறைந்திருந்தா உனக்கு நாட்டு சனா கூட இருப்பார், நாட்டு சனா கூட இருப்பாங்க. உனக்கு நாட்டோரு வீட்டோரு, நாட்டோரு வீட்டோரு அவர்கள் ஒன்றாக சேர்ந்தல்லவோ, ஒன்றாக சேர்ந்தல்லவோ. உனக்கு வாழை மரம் கொண்டு வந்து, வாழை மரம் கொண்டு வந்து உனக்கு வாசலெங்கும் பந்தாலிட்டு, வாசலெங்க பந்தாலிட்டு உனக்கு தென்னை மட்டை வெட்டி வந்து, தென்னை மட்டை வெட்டி வந்து உனக்கு தெருவெங்க பந்தாலிட்டு, தெருவெங்க பந்தாலிட்டு உனக்கு வட்டி கரிப்பிட்டியோ, வட்டி கரிப்பிட்டியோ உனக்கு வாக்கரிசி வைப்பாரம்மா, வாக்கரிசி வைப்பாரம்மா. உனக்கு தேங்காய் உடைத்து வைத்து, தேங்காய் உடைத்து வைத்து அம்மனுக்கு திருவிளக்கு ஏற்றிருப்பா, திருவிளக்கு ஏற்றிருப்பாமா. அம்மனுக்கு நெத்தியில பொட்டு மெட்டி, நெத்தியில பொட்டு மெட்டி கண்ணனுக்கு நேரம் நின்று அழுவாரம்மா, நேரம் நின்று அழுவாரம்மா. அம்மா நம்முடைய நாட்டிலே நீ இறந்திருந்தால் இது போன்ற சீரெல்லாம் உனக்கு செய்து முடித்திருப்பார் நாட்டு மக்கள். இந்த காட்டிலே நீ இறந்த காரணத்தினால் உனக்கு எந்த சீரும் செய்யும் எங்களால் முடியவில்லையே கண்ணே. உன்னை போல ஒரு நிலை யாருக்குமே நாட்டிலே வரக்கூடாது அம்மா, வரக்கூடாது. ஆனால் அது இந்த சீர்கள் செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்லை. இன்னும் சொல்கிறேன் அம்மா, புறந்தோட்டி.